போக்குவரத்துக்கு இடையூறாக இருப்பதாக கூறி பொள்ளாச்சி கோட்டூர் சாலையில் 31 ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவப்பட்ட MGR சிலை கோர்ட் உத்தரவுப்படி இன்று அகற்றப்பட்டது. அதிமுகவினர் கனத்த இதயத்துடன் சிலையை கிரேன் மூலம் பத்திரமாக எடுத்து சென்று கட்சி அலுவலகத்தில் வைத்தனர்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய நிறுவன தலைவர், பொன்மனத் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் பாரத ரத்னா டாக்டர் MGR உடைய திருவுருவச் சிலையை 1995ஆம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் 28ஆம் நாள் இந்த சூளேஸ்வரம்பட்டி பேரூராட்சியிலே நாங்கள் எல்லாம் கழகத்தோழர்களெல்லாம் நிறுவினோம். நிறுவி கிட்டத்தட்ட 31 ஆண்டு காலம் இங்கே அவருடைய பிறந்த நாள் மற்றும் நினைவு நாள் இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய வேட்பாளராக, நாடாளுமன்ற வேட்பாளர்களாக, சட்டமன்ற வேட்பாளராக, டெல்லிக்கே வேட்பாளராக ஜெயித்து போனாலும் ஜெயிப்பதற்கு முன்னாலும் வெற்றி பெற்றதற்கு பின்னாலும் டெல்லிக்கு போவதும் சென்னைக்கு போவதற்கு முன்னால் இங்கு வந்து இந்த தலைவரிடம் மனமாற ஆசி பெற்று சென்றார்கள். அப்படிப்பட்ட இந்த சிலையை இன்றைக்கு எங்கள் நெஞ்சமெல்லாம் வருந்துகின்ற வகையிலே நாங்கள் இன்றைக்கு கண்ணீரோடு இந்த சிலையை இப்பொழுது எடுத்து வைத்திருக்கிறோம். நெஞ்சங்களிலே இன்றைக்கும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தலைவன், அனைத்து கட்சி இன்றைக்கு அரசியலுக்கு வருகிறவன் கூட அவருடைய பெயரை சொல்லித்தான் அரசியல் நடத்த வேண்டிய ஒரு காலம் இருக்கிறது. நீங்களெல்லாம் அறிவீர்கள். அரசாங்கத்திடம் நாங்கள் ஏதோ ஒரு இடத்தை கேட்கிறோம். எங்களுடைய தலைமை கழக நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய கழக செயலாளர்களுடைய ஆலோசனையின் பேரிலே இங்கே நாங்களெல்லாம் கலந்து இந்த சிலையை மீண்டும் நிறுவுவதற்கு நடவடிக்கை எடுப்போம்.